சார் ரொம்ப வருஷ சார் ட்ரை சார் கிடைக்கவே இந்த வருஷம் டேக் இட் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும் ஒருத்தரை நம்பி நம்பி ஏமாந்து போகிறது மறுபடியும் நம்புறது இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்கும் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையே விட்டுட்டா மாதிரி இந்த வார்த்தையை மறக்காது கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய வெறுப்புக்கு ஆளாக கூடும் இந்த ஆண்டுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் முக்கியம் பணம் வரும் வந்த பணத்தை காப்பாற்றணும் அதை செலவு பண்ணி கண்ணாமே விட்டுட்டீங்கன்னா கஷ்டம் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்து வரை நம்ம பார்க்க போகுது மிதுன ராசி மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு மிதுன ராசி இந்த ஆண்டு நடக்க வேண்டியிருக்கின்ற மூன்று முக்கிய நிகழ்வுகள் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இதில் என்ன முக்கியம்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ந்து உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வரப்போகிறோம் அதுதான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருந்த கேது மூன்றாம் இடத்துக்கு வருவது யோகம் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருந்து வந்த ராகு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வருவதும் யோகம் ஆனால் ஜென்மகுரு உங்கள் ராசிக்கு விரோதியான உபய ராசிக்கு விரோதியான ஜென்மகுரு உங்கள் ராசிக்கு வருவது என்ன ஒன்பதாம் வீட்டில் தற்சமயம் வரை இருந்து வந்த சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு போகிறாரே அது மிகப்பெரிய நிகழ்வாச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அதுக்கு என்ன பதில் இதை பற்றி தான் நம்ம அலசி ஆராய போகிறோம் நல்லதாக நான் என்ன எதிர்பார்க்கலாம் என்ன பாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம் சாதக பாதகங்கள் என்ன என்ன தீர்வு நம்ம என்ன செய்யணும் நல்ல கிறிஸ்பன் ஸ்வீட்டா நம்ம பேசணும் மிதுனம் கடந்த ஆண்டு பல நல்ல விஷயங்களை பல மிதுன ராசி அன்பர்களுக்கு தந்திருந்தாலும் கூட எப்பவுமே எல்லா ராசியிலுமே நூறு சதவிகிதம் அந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு பயிற்சியோ கிரக நிகழ்வோ மாற்றங்களை கொடுக்க முடியாது அந்த ராசியில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு ஏற்ப அறுபது முதல் அறுபத்தைந்து சதவிகிதம் நல்ல மாற்றங்களையோ கெடு மாற்றங்களையோ மாறி மாறி செய்யும் பல மிதுன ராசி வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்தாலும் கூட சில ராசி அன்பர்கள் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க ஒண்ணுமே இல்லையே சார் சும்மா நீங்க என்ன உருட்டுறீங்க எங்களுக்கு எல்லாம் கெட்டதா நடக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏற்கனவே சொன்னபடி இருபத்தி நாலை விட இன்னும் சிறப்பான ஆண்டாக மிதுன ராசி என்பர்களுக்கு அமைய போகிறது ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பத்திற்கு பொழுது அது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடுங்கிறதுனால யார் யார் மிதுன ராசியில தொழில் செய்யணும் அப்ராடில் ஏன்னா பன்னிரெண்டாம் வீடு காலபுருஷனுக்கு வெளிநாட்டை குடிக்கும் உங்களுக்கு அது தொழில் ஸ்தானம் அப்ப அப்ராட்ல இருக்கீங்களா மிதுன ராசியில சார் ரொம்ப வருஷமாக சார் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார் கிடைக்கவே இல்லை இந்த வருஷம் டேக் இட் ஃபார் கிராண்டட் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும் இந்த பிஆர் வாங்கணும் இல்லை வந்து விசா அங்கே லேண்டிங் பிஆர் விசா எடுக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் முக்கியமாக ராசி என்பர்களில் இந்த பண தொல்லைகள் பண வரவு இல்லாமல் அதாவது கொடுத்த பணம் வந்து வராமல் மாட்டிக்கிட்டு இருக்கு மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நடக்கும் நம்பி ஏமாந்து போகிறது மிதுன ராசிக்கு வந்து கைவந்த கலை நம்பி ஏமாந்து போகிறது ஒருத்தரை நம்பி நம்பி ஏமாந்து போகிறது மறுபடி மறுபடி நம்புறது இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்கும் முக்கியமாக நண்பர்களாக முதல்ல வரக்கூடியவங்க மிதுன ராசிக்கு அப்படியே விரோதியாக மாறுவாங்க இது ஒரு சர்க்கிள் மாதிரி நடக்கும் உள்ளேயும் போக முடியாமல் வெளியிலையும் வர முடியாமல் துப்பவும் முடியாம முடியாம தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல பேர் புகுந்த மாதிரி நல்லதுதான் ஆனா சில நண்பர்கள் தேவையில்லாத மனிதர்கள் வீட்டுக்குள்ள புகுந்து குடும்பத்தையே பாடுபடுத்தியிருப்பாங்க அந்த குடும்பமே செதஞ்சு போறதுக்கு காரணமா இருந்திருப்பாங்க அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ஆண்டு தேங்காவை எடுத்து ரெண்டாக செதுகாயாக உடைச்ச மாதிரி உங்களோட எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ண போகிறீங்க இதுதான் உண்மை இந்த ஃபஸ்ட்டு நாலு மாதம் இந்த சனி பகவான் ஒம்பதுலேருந்து பத்துக்கு போவார் மார்ச் டுவெண்டி நைன்த்து அது முடிஞ்சு ஏப்ரல் இந்த குரு பயிற்சி ஆற வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு பயங்கர எரிச்சலும் டிஸ்கம்ஃபர்ட் என்பது காணப்படும் இந்த ஜனவரி முதல் மா ஏப்ரல் வரை டிஸ்கம்ஃபர்ட் தேவையில்லாத எரிச்சல் யாரை பார்த்தாலும் கோபம் வரும் வார்த்தையை விட்டுடாதீங்க மாட்டிக்குவீங்க கவனமாக இருங்க பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும் பிறந்த ஒவ்வொரு உயிரும் தான் அனுபவிக்க வேண்டிய நல்லது தான் அனுபவிக்க வேண்டிய கெட்டது இதையெல்லாம் அனுபவிச்சா அனுபவிச்சே ஆக வேண்டும் அனுபவிச்சாதான் அடுத்த பிறவியும் எடுக்க முடியும் இதை யாரும் தவிர்க்க முடியாது உங்களுக்கு எவ்வளோ பெரிய பதவி சக்தி இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது தெய்வத்துடைய கட்டளை இது முதல் ஆறு மாதத்திற்கு நான் சொன்னேன் ஏற்கனவே பயங்கரமாக எரிச்சல் வரும் கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்கன்னு உங்கள் தங்கு நாக்கை ரொம்ப கவனமாக கையாளணும் வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா வாழ்க்கையே விட்டுட்டா மாதிரி இந்த வார்த்தையை மறக்காதுங்க பொதுவாக இந்த ஆண்டு நீங்கள் எது இதில் கவனமாக இருக்கணும்னு நம்ம பேசிட்டு வரும் இந்த விஷயத்தில் நீங்கள் பா கவனமாக இருக்க வேண்டிய சூதாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ராசி அதீத கவனமாக இருக்க வேண்டும் கொஞ்சம் அப்படி அஞ்சு ரூபா வச்சு ஆடுறேன்ற போது அஞ்சு லட்சம் அஞ்சு கோடி போய்டும் கண்ணிமைக்கிற நேரத்தில் அதே மாதிரி கூடான் நட்பு கெடுக்கும் அடுத்தபடியாக நம்ம பார்க்குறோன்னா பணம் ஏற்கனவே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு பல பேருக்கு கடன் கொடுக்கணும் உங்கள் பணத்தை நீங்கள் சில பேருக்கு கொடுத்துருக்கீங்க நீங்கள் ஒருத்தன் வந்து நீ யார் யாருக்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்களோ அவர் உங்களை டார் டாராக கிழிச்சிட்டு இருக்காரு உங்களை அவமானப்படுத்துறாரு நீங்க யாருக்கு பணம் கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட போய் உங்களால் கேட்க முடியல என்னதான் பண்ணாலும் வாங்கவும் முடியல இந்த ஆண்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வரும் ஆனால் இனிமேல் நீங்கள் பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல யாருக்கும் கொடுக்காதீங்க யார்கிட்டையும் வாங்காதீங்க உங்களுக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழுங்க பணம் முக்கியமாக அண்டர்லைன் பண்ணுறேன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி செலவு பண்ணாதீங்க சம்பாதிச்சதுக்கு அப்புறம் எது முக்கியமோ தேவையோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸை குறித்து வச்சுக்கோங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய வெறுப்புக்கு ஆளாக கூடும் இந்த ஆண்டுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஒரு தாய் தந்தை ரொம்ப வயசானவங்க இருக்காங்க இல்லை அவங்களுக்கு ஏதோ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு ரொம்ப ஒரு முடியும் தருவாயில் இருக்காங்க அப்படின்னா சொத்து பிரிக்கிற இடத்துல தகராறுகள் வரலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கோர்ட்டு கேஸு நடந்துட்டு இருக்கா மிதுன ராசி நீங்க நீங்கள் மிதுன ராசியா இல்லை உங்கள் சம்மந்தப்பட்டவங்க யாராவது மிதுன ராசியாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸில் இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் கீழே குழுக்கில் வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் கோர்ட்டு கேஸ் நடக்குதா தனியாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான விஷயத்தை செய்து உங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் ஒன்று ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் தேவை அதீத கவனம் தேவை ஜென்ம குருவாக நீங்க வரும்பொழுது உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம் வரும்னு சொல்லல வரலாம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மனைவியுடைய நட்பு பரஸ்பர ஒத்துமையிலும் கவனம் தேவை இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டு பிற்பகுதியில் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் கிடைக்கும் செட்டில் ஆகக்கூடிய யோகங்களை தன்னாலேயே ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க திருப்பி உள்நாட்டுக்கு வரணும்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல அமையும் சொந்த நாட்டிற்கு திரும்பக்கூடிய சார் ஒரு பத்து வருஷம் சார் பதினஞ்சு வருஷமாக நான் வந்து அப்ராடில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார் எனக்கு இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகணும் சார் இப்படி சொல்லக்கூடவங்க தான் இன்னைக்கு அதிகம் அப்ராடு போகணும்னு சொல்கிறவங்களோட ஏன்னா இந்த நாட்டில் இப்போ நாம் இருக்கக்கூடிய நாட்டில் நான் வந்து பல நாடுகளில் இருந்திருக்கேன் இங்கே இல்லாதது எந்த நாட்டிலையும் இல்லாதது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்கிறேன் இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது பொல்யூஷன் இருக்குது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை பாதுகாப்பு குறைபாடுகளும் இருக்குது உண்மை தான் ஆனால் அதுக்கெல்லாம் மேலே என்ன வசதிகள் இருக்குன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட முடியும் இருபத்தி நாலு மணி நேரமும் ட்ராவல் பண்ண முடியும் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவ வசதி கிடைக்கும் இது இந்த பூமியில் எந்த நாட்டிலையும் உங்களுக்கு கிடைக்குமான்னா எண்ணி விரல் விட்டு பார்த்துடலாம் நீங்கள் நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து ரெண்டு மணிக்கு உட்காந்து அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அமுத்துனீங்கன்னா ஒருத்தர் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத கொடுப்பார் பார்சல் நீங்கள் நைட்டு ஒரு மூணு எழுந்து உடம்பு சரியில் வைத்த வலிக்குதுன்னா உடனே மருத்துவம் பார்க்கறதுக்கு ஒரு மு முந்நூறு ஆஸ்பத்திரி இருக்குது நீங்கள் நைட்டு வந்து இப்போ வந்து ஒரு நாலு மணிக்கு எழுந்து நான் வந்து இங்கேருந்து திருப்பதி போகிறேன் இல்லை வந்து ஒரு காரை காலஹஸ்தி போகிறேன்னு சொன்னால் அவங்களுக்கு இப்போ ட்ராவல்ஸுக்கு பஞ்சமே இல்லை ஊபர் கிடைக்கும் எதுவும் கிடைக்கும் இந்த வசதி சத்தியமாக சொல்கிறேன் அன்பர்களே எந்த நாட்டிலையும் கிடையாது எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் இந்த வீடியோவை இருக்கக்கூடிய அத்துணை மிதனராசி நண்பர்கள் வந்து சார் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் சார்ஜி சார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் ப்ரமோஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார் எனக்கு கிடைக்கல சார் பெரிய அளவில் சம்பளத்துலேயும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கல சார் அப்படின்னீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு அந்த சல்யூஷனை கொடுக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சம்பள உயர்வையும் உங்களுக்கு பதவி உயர்வையும் கண்டிப்பாக தரும் ஆக ஒட்டு மொத்தத்தில் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானால் அப்ராட் ஜாப்ஸு அப்ராட் எஜுகேஷன் அப்ராட் மேரேஜ் அப்ராட் செட்டில்மெண்ட்டு நடக்கும் நிறைய பாகியங்கள் தொழிலில் வந்து நினைச்சு பார்க்க முடியாத பாகியங்கள் உண்டாகும் சட்டத்துறையில் அரசியல் மற்றும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை தரக்கூடிய ஆண்டு அது மட்டும் இல்லாமல் ஜென்ம குருவாக வருவதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கணவன் மனைவிக்குடைய பரஸ்பர நட்பில் கவனம் தேவை ஒத்துமையில் கவனம் தேவை குடும்பமே பிரிஞ்சு போகக்கூடியவர்களெல்லாம் தேவையில்லாத வார்த்தையை விட வேணாம்னு சொல்லியிருக்கோம் தாய் தந்தை கிட்ட மரியாதையுடனும் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை மறக்காமலும் செய்ய வேண்டும் எல்லாத்தையோட முக்கியம் பணம் வரும் வந்த பணத்தை காப்பாற்றணும் அதை செலவு பண்ணி க கண்ணாபேனன்னு விட்டுட்டிங்கன்னா கஷ்டம் உங்களுடைய முயற்சிகளில் சில தடைகளும் தாமதங்களும் வந்தாலும் மிதனராசி என்பர்களுக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் நடக்கக்கூடிய சாதக பாதங்களை பற்றி பார்த்தோம் அதற்குடான தீர்வுகள் என்ன முதல் தீர்வு சனீஸ்வரன் தர்ம காரகன் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுடைய வசதி என்ன ஒரு பக்கம் வசதி ஒரு பக்கம் மனசு பல பேருக்கு வசதி அதிகமாக இருக்குது மனசு கம்மியாக இருக்குது சில பேருக்கு மனசு அதிகமாக இருக்குது வசதி கம்மியாக இருக்குது உங்களுக்கு எந்த வசதி இருக்கோ மனசு இருக்கோ உங்களால் முடிஞ்ச உங்களுக்கு ஏற்ற தகுந்த உதவிகளை செய்ய வேண்டும் ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் நவகிரகம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது நல்லெண்ணெய் தீபமேற்றி ரெண்டாவது பைரவர்களுக்கு உணவு மற்றும் நீர் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மூன்றாவது உங்களுக்கு தெரிஞ்ச குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தில் கல்விக்காக யார் யார் சிரமப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச புஸ்தகங்கள் பை இந்த யூனிஃபார்மு அவங்களுக்கு படிக்கிறதுக்கான ஃபீஸு இதெல்லாம் கட்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைக்கும் சரி உங்கள் எதிர்கால வாழ்க்கையும் சரி மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் நடந்தே தீரும் ஆண்டவன் உங்களுடன் இருக்கிறான் நீங்கள் தான் கொஞ்சம் முன்னுக்கு வரணும் கடைசி வெற்றி என்பது உங்களுக்கே என்று கூறி என் உயிரினும் மேலான மிதனராசி அன்பர்களுக்கு மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்